Hi hello மக்களே, welcome back to our channel S.M Yashwant. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சின்ன கதை விளக்கம் தாங்க. இது நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சும் தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தின ஒரு கதை தாங்க. அதுக்கான தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வீண் பழி போடாதே அப்படின்னு. என்னடா இது வீண் பழி போடாதே அப்படின்னா, யார் இப்ப வீண் பழி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனா இந்த கதையை முழுசா கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான விளக்கம் கிடைக்குங்க. இப்போ இதுக்காக நம்ம ஒரு சின்ன கதை விளக்கத்தோட போய்க்கலாங்க. ஒரு நாட்டு அரசர் வந்து ஒரு பரிசு போட்டி ஒன்று அறிவிக்கிறாருங்க. என்னன்னா கவிதை போட்டி. அதுல நிறைய புலவர்கள் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாருங்க. அதுல நிறைய புலவர்கள் கலந்துக்கிட்டு யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நிறைய பொற்காசுகளும் அவரோட தோட்டத்துல நல்ல ஒரு ராஜபோக விருந்து கொடுக்கறதா சொல்றாருங்க. நிறைய புலவர்களுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புலவர்கள் அதுல கலந்துக்கிறாங்க. கலந்து அந்த போட்டியில ஒருத்தர் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சவருக்கு தேவையான பொற்காசுகளையும் கொடுத்துறாருங்க. அவர் சொன்ன மாதிரியே ராஜபோக விருந்து அவரோட தோட்டத்திலேயே வைக்கிறாருங்க. அந்த ராஜபோக விருந்தை வந்து ராஜாவே அந்த புலவருக்கு பரிமாறுறாருங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து மேல வந்து ஒரு கழுகு ஒண்ணு பறந்துட்டு இருக்குதுங்க. அந்த கழுகோட வாயில விஷமுள்ள ஒரு பாம்பு இருக்கு. அந்த பாம்போட வாயிலிருந்து வந்த விஷம் வந்து அந்த உணவுல கலந்துருதுங்க. அந்த விருந்து வச்ச உணவுல கலந்துருதுங்க. அந்த உணவை வந்து அந்த புலவர் சாப்பிடுறாரு. சாப்பிட்டது ஒரு கொஞ்ச நேரத்திலேயே அவர் இறந்துடுறாருங்க. அப்போ அந்த ராஜாவுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. அடடா, என்ன ஆச்சுன்னே தெரியலையே, நம்ம பரிமாறின உணவு சாப்பிட்டு கொஞ்ச நேரத்திலேயே இவர் இறந்துட்டாரு, என்ன ஆச்சு, நான் என்னோட பாவம் வந்து அவருக்கு சேர்ந்துருச்சா, நான் என்ன பாவம் பண்ணேன், எதனால அவர் வந்து இப்படி ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்குழப்பத்தோட இருந்திருக்காருங்க. உடனே போய் யமதர்மன் கிட்ட போயிட்டு முறையிடுறாரு. சாமி, நான் என்ன தப்பு பண்ணேன், எதனால நான் உணவு பரிமாறினால அவர் இறந்தாரா, எதனால இறந்தாரு, இவ்வளவு நல்ல ஒரு அற்புதமான ஒரு கலைஞனை வந்து நான் இறந்துட்டேன், எதனால அப்படின்னு சொல்லிட்டு, இந்த போட்டி நான் வச்சதுனால தப்பா, இந்த போட்டி வச்சு நான் உங்களுக்கு ஜெயிச்சவங்களுக்கு சாப்பாடு போட்டது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமான கேள்விகளை நிறைய கேட்டுட்டே இருக்காருங்க. யமதர்மன் தோன்றி சித்திரகுப்தர் கிட்ட சொல்றாரு, வந்து சாப்பாடு சாப்பிட்டு இறந்திருந்தாருன்னா அந்த கர்ம வினை வந்து யாருக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாருங்க. அப்ப உடனே சித்திரகுப்தர் சொல்றாரு ராஜா கிட்ட, சில காலங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு அதுக்கான விடை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா வழிபோக்கனா அந்த புலவர் ஒருத்தர் வந்து ஒரு அம்மா கிட்ட போய் கேக்குறாங்க, அம்மா அம்மா அரசவைக்கு போறதுக்கான வழி எது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அம்மா வந்து இதுதான் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழி காமிச்சு அனுப்பி விட்டுட்டு மேலும் ரெண்டு வார்த்தையை சேர்த்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, புலவரையா நீங்க போற இடம் வந்து அரக்கரான அரசர் இருக்கிற அரசவைக்கு, அவரு புலவர்கள் எல்லாம் உணவு பரிமாறியே கொண்டுட்டு இருக்காரு, நீங்க அதனால ரொம்ப சூதானமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாருங்க. அப்போ அந்த புலவரும் பயந்துகிட்டே போறாரு. ஐயோ என்னடா இது, நம்மளே வந்து பசி பட்டினியோட இவர் பார்க்க வரலான்னு வந்தா இவரு சாப்பாடு போட்டே நம்மளை கொன்றுவாங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தயக்கத்தோடயே போயிட்டு இருக்காருங்க. அப்போ சித்திரகுப்தர் ஒரு விதி எழுதுறாருங்க. என்ன அப்படின்னா, இந்த ஒரு புலவர் இறந்தாருல, அந்த இறந்தவருக்கான இறந்ததுக்கான அதாவது யார் காரணம் அப்படின்னு அதுக்கான பழி பாவம் எல்லாம் இருக்கும் இல்லைங்க, அவர் உணவு பரிமாறினதா என்ன ஏது அந்த பழி எல்லாமே வந்து இந்த அம்மாவை சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது என்னடா இது வழி சொன்னதுக்காக அந்த அம்மாவுக்கு போய் சேருமா அப்படின்னு கேக்குறீங்களா? அப்படி இல்லைங்க. ராஜா வந்து வேணும்னே அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் சாப்பாடு போடல. ஆனா அது அந்த அம்மா வந்து தப்பா ஒரு கருத்தை ஒருத்தர்கிட்ட பரப்புது, வீண் பழி போடுது. ராஜா மேல வீணா ஒரு பழியை போட்டு அவர் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை குத்துறாங்க. ஆனா அதுதான் பெரிய பெரிய தப்பு. வீண் பழி ஒருத்தரை பத்தி இப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்கு பிடிக்காத ஒருத்தரை பத்தி நம்மளே போய் இன்னொருத்தர்கிட்ட அவன் இப்படி, அவங்க இப்படி, இந்த அம்மா இப்படி, அந்த அக்கா இப்படி, அந்த அண்ணன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விஷயங்கள்ல இப்ப நிறைய நடக்கிற விஷயம் தாங்க. இது வந்து மனுஷ இயல்புல நடக்கிற ஒரு விஷயம் தான். நம்ம மனநிலை எப்படி இருக்கோ, நம்ம சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ, அதை பொறுத்து நம்ம வந்து அவங்களை தப்பான ஒரு நோட்டத்திலேயே நம்ம யோசிச்சுக்கிட்டு அதை வந்து இன்னொருத்தர்கிட்ட நம்ம சொல்றோம். அதே மாதிரி அந்த அம்மாவும் அரசரை பத்தி தப்பான ஒரு கண்ணோட்டத்துல இருந்திருக்கு, அதை அப்படியே பரிமாறிட்டாங்க. அப்போ அவரு வந்து வேணும்னு செய்ய கிடையாது. செய்யாத ஒரு தப்பை வந்து வீணா ஒரு பழி போடும் போது அந்த பாவம் எல்லாமே வந்து பழி போட்டவங்க மேலதான் சேரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் தாங்க இந்த கதை, விளக்கம் தாங்க இந்த கதை. ராஜா வந்து அந்த கழுகு பறந்து அந்த விஷம் விழுந்ததும் யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சிருந்தா அந்த புலவர் அதை சாப்பிட்டு இருக்க மாட்டாரு. ராஜாவும் அந்த சாப்பாட்டை சாப்பிட சொல்லி பரிமாறி இருக்கவும் போறது கிடையாது. அதனால அது வந்து அந்த நேரத்துக்கான அந்த புலவருக்கான கர்மாங்க. அந்த நேரத்துலதான் அவர் உயிர் பிரியணும் அப்படிங்கிறது வந்து அந்த கர்மாவால நடந்த ஒரு விஷயம். அதை வந்து இன்னொருத்தர் மேல தப்பா வீண் பழி போட்டு இவருதான் காரணம் இவருதான் காரணம்னு சொல்லி யாரையுமே யார் பத்தியும் வீணா ஒரு பழி போடக்கூடாதுங்க. செய்யாத தப்ப வந்து அவங்கதான் செஞ்சாங்க அவங்கதான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சுய லாபத்துக்காகவோ நம்ம வந்து நம்ம மனசுல இருக்கிற கண்ணோட்டத்துக்காகவோ இல்ல நம்ம மனசுல இவங்களை பத்தின ஒரு சிந்தனை இப்படி இருக்குதுங்கிறதுக்காகவோ யாரை பத்தியும் யாருக்கிட்டையும் தப்பா சொல்லக்கூடாதுங்க. அதனால சொன்னா அதனால கிடைக்கிற பழி பாவம் அனைத்துமே சொன்னவங்களுக்கு தான் சேரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன கதை விளக்கம் தாங்க இது. இந்த நாள் வந்து இல்லாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த நாள்ல எவ்வளவோ மன கஷ்டத்தோட மன வலியோட எத்தனையோ பேர் நாள கடந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல நம்மளுக்கு கடவுள் இந்த நாளை வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அதுக்கு நம்ம உண்மையா இருக்கணும். யாரை பத்தியும் யாருக்கிட்டையும் தவறான கருத்துக்களை எப்பயுமே எதுக்குமே வீணா பழி போடாதீங்க. போட்டு அதனால வர பாவங்களை சம்பாதிக்காதீங்க. இருக்க வரைக்கும் நல்லது செய்யணும், நல்லதே நினைக்கணும். நம்ம மேல ஒருத்தர் இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, என்னை பத்தி இன்னொருத்தர்கிட்ட போய் ஒருத்தவங்க வந்து தப்பா சொல்றாங்க, அதை வச்சு அவங்க நம்பிக்கிறாங்கன்னா அது என்ன பாதிக்க போறது கிடையாது. என்னை பத்தி சொன்னவங்களதான் அது பாதிக்க போகுது. அதனால உங்களையவே வந்து யாராவது யாராச்சும் கிட்ட போய் தப்பா சொல்றாங்கன்னா நீங்க கவலைப்பட வேண்டியது கிடையாது. உங்களை பத்தி என்ன புரிதல் வந்து அவங்களுக்கு தப்பா இருக்கு, அதனால அவங்களே உங்களை பத்தி சொல்லி அவங்க பழி பாவங்களை வாங்கிக்கிறாங்க. அதனால நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம தப்பு பண்ணாதான் நம்மள அதுக்காக கவலைப்படணுங்க. நம்ம தப்பே பண்ணாம நம்ம மேல ஒரு வீண் பழி போடுறாங்க அப்படின்னா அது வந்து பழி போடுறவங்களையே சேரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நல்லதே செய்வோங்க, நல்லதே நடக்கும். இது வரைக்கும் என்னோட வீடியோவை பார்த்து உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு கருத்து புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியா இதே மாதிரி ஆதரவு கொடுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Thank you.